அனைவருக்கும் நமஸ்தே. நம்ம ராகுல்ஜி ஒரு டேட்டா வெளியிட்டு இருக்கு. அது நாடு ஃபுல்லா தீயா பரவிட்டு இருக்கு. அது உண்மையா இல்லையா ஃபேக்ட் செக் பண்ணு அந்த அட்ரஸ்க்கே நேர்ல போய் நம்ம விசாரிக்க போறோம். ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். ஒரு ஆள் வருது, அவர்கிட்ட விசாரிக்கணும். பையா பையா ஏக் மினிட் பையா ஏக் மினிட்.
சொல்லுங்க பையா.
கிதர் கிதர் 0 நம்பர் ஸ்ட்ரீட் கிதர் ஹே 0 நம்பர் ஸ்ட்ரீட்
ஆ, 0 நம்பர் ஸ்ட்ரீட் மாலும் நையா பையா. 8 ஸ்ட்ரீட்லேருந்து 10 ஸ்ட்ரீட் வரைக்கும் இருக்கு பையா.
0 number street.
0 street நை.
எனக்கு தெரிஞ்சு அந்த 0 நம்பர் ஏதாவது டைப்பிக்கல் மிஸ்டேக் ஆயிருக்கும். 0 number house number 0 கிதர் house number இல்லை, 10 தெருவுலையும் 0 நம்பர்ல ஹவுஸ் இல்லை.
0 number house number 0 மாலும் நை பையா, மாலும் நை.
ஓகே ஓகே ஓகே.
ம்.
அப்பா பேர் சொல்கிறேன், ஃபைன் பண்ணிங்கோ.
ஆ
அப்பா பேர் DJKTLMOZPQ. அப்பா நேம்.
பையா, 3 ஜென்ரேஷன் நான் இங்கே தான் இருக்கோம். இப்படி ஒரு நான் ஆளே இல்லை பையா.
இப்படி ஒரு சரி ஓகே. சாட் ஜிபிடியில் இப்படி ஒரு இந்த ப்ரொனவுன்ஸ் வராது, நீங்கள் போங்க.
சரி.
ஓகே, ஃபஸ்ட்டு இது பேக் ஆயிடுச்சு. நம்ம நெக்ஸ்ட் அவரை போய் அந்த வீட்டில் இருக்க அந்த அட்ரஸே செக் பண்ணுவோம். இதற்கு இந்த ஃபோட்டோவில் இருக்கவன் கண்டுபிடிச்சா போதும், இது ஃபேக்காக ரியலாக தெரிஞ்சிடும். தாடி வச்சிருக்கான், ஒரே ஃபோட்டோ 4 இடத்துல ஓட்டு போட்டிருக்கான். பையா இந்த ஃபோட்டோவில் இருக்க ஆள் பார்த்துருக்கா? இது நீதானே?
ஆ யா,
நீதானே இது? ஏ 2016ல உத்தரப்பிரதேஷ்ல ஓட்டு போட்டிருக்கு, எப்படி?
அங்கே லக்னோல எனக்கு வேலை கிடச்சிது சாப். அங்கே வேலை பார்த்துட்டு இருந்தேன். அப்போ அங்கே ஓட்டு போட்டேன்
இப்போ சேம் 2016ல நீ வந்து எப்படி மும்பைல ஓட்டு போட்டிருக்க?
சாப். இங்கே எனக்கு வேலை செட் ஆகலை, அதான் ரிசைன் பண்ணிட்டு அங்கே போயிட்டேன்.
ஓகே. ஒரு வருஷத்துலயே உனக்கு கொடுத்துட்டா வாக்குரிமை?
ஆமாம், அங்கே போயிட்டேன். அங்கே போனோன்னா அங்கே ஓட்டு உரிமை இருந்துச்சு, நான் கொடுத்துட்டேன்.
ஆ சரி, அப்போ 2021ல பெங்களூர்ல எப்படி அதுக்குள்ளே ஓட்டு உரிமை வாங்கின?
அங்கேயும் இங்கேயும் பிடிக்கல சார் எனக்கு வேலை. அப்புறம் அங்கே வேலை கேட்டேன், அங்கே கொடுத்தாங்க. அப்புறம் அங்கேயும் போய் ஓட்டு போட்டு
அப்ப 2026 5ல அடுத்து என்ன பண்ண போற?
அடுத்து தமிழ்நாடு சைட் போகலாம்னு இருக்கேன். அங்கே கொடுத்தாங்கன்னா அங்கேயும் பண்ணிடலாம். சீக்கிரமாக அங்கே போய் ஒரு குடியுரிமை வாங்கணும் சார். ஆமாம்.
அட பைத்தியக்காரா, அது குடியுரிமை இல்லை வாக்குரிமை. இவன் இதே பொழப்பாதான் அலையிறான் போல இருக்கே, பல இடத்துல போடுறான். எப்படி உடனே போய் கொஞ்ச நாள்ல உனக்கு வாக்குரிமை கொடுக்குது? ஏதாவது ஒரிஜினல் ப்ரூஃப் வேணுமே. அதுவும் அந்த ஐயாட்டே கேட்போம். பாட்டி பாட்டி, இந்த ஃபேக் ஓட் போட்டது நீ தானே? சேம் போட்டோ. பாட்டி, அந்த எலெக்ஷன்ல 4 இடத்துல ஓட்டு போட்டது எப்படி திரும்ப வைக்கிறது? சகுன் ராணி,
क्या भैया?
இங்கே பாரு சகுன் ராணி, அந்த 4 இடத்துல ஓட்டு போட்டது நீ தானே?
ம்.
இது நீ தானே? ஒரு இடத்துல ஃபுல் நேம் சகுன் ராணி, இன்னொரு இடத்துல சுர் நேம் சகுன் ராணி, இன்னொரு இடத்துல ராணி ராணி சகுன், சகுன் சகுன் ராணி.
ना ना ना.
அரே எப்படி அந்த ஃபார்ம் 66 அது எப்படி அது?
அரே ஃபார்ம் 6ல நான் எனக்கு 67 வயசு ஆகுது கேள்வி.
ம்.
நான் போய் அதுல ஓட்டு போடுறேன்னா என்ன அர்த்தம்? அந்த கை கட்சி இவ்வளோ வருஷமா ஆட்சியில இருந்ததே, எனக்கு ஓட்டுரிமை கூட கொடுக்கல. அதனாலதான் இந்த ஃபார்ம் 6 யூஸ் பண்ணி பூ கட்சி தயவுல நான் ஓட்டு போட்டேன்.
அதுக்கே காரணம் நேரு.
நேரு தான் காரணம், அவரு தான் காரணம்,
நல்ல வேளை அவர் இப்போ இல்லை. இதெல்லாம் கொடுமை. எல்லாத்துக்கும் காரணம் அவர்தான்.
அவரு தான் காரணம்.
சரி சரிப்பா, அடுத்து இப்போ அது ஓகே, நீ ஏதோ ஒரு இதில் ஓட்டுரிமை வாங்கிட்ட.
ம் ம்.
ஒரு இடத்துல மட்டும் ஃபார்ம் 6 வாங்கியிருக்கலாமே, ஏன் 4 தொகுதியில போய் வாங்கியிருக்க?
அரே பையா, உனக்கு இது புரியலையா? இப்போ நம்ம நாளைக்கு ஊருக்கு போறதுக்கு ட்ரெயின் டிக்கெட் புக் பண்றோம். ட்ரெயின் டிக்கெட் கன்ஃபார்ம் ஆகலைன்னா என்ன பண்ணுவோம்? பயத்துல ஒரு ஃப்ளைட் டிக்கெட், ஒரு பஸ் டிக்கெட், அப்புறம் ஒரு டூ வீலர் ஒன்று ரெடி பண்ணி வைப்போம்ல, அந்த மாதிரி சேஃப்டிக்கு ரெடி பண்ணி வைக்கணும்.
ஓ சரி சரி சரி. அச்சா அச்சா, அதாவது ஜனநாயகத்தினுடைய இந்த அரசியல்வாதியை தேர்ந்தெடுக்கிறது நம்ம விரல்ல இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல.
ம்.
இந்த பாட்டி 4 விரல்ல விளையாடுது, தேவைப்பட்டா இந்த விரலும் எடுத்துக்கோ. சூப்பர். அச்சா வா.
வரேன் பையா.
இல்லை 95 96 வயசுல ஃபார்ம் 6 வாங்கியிருக்காங்கப்பா. ம். அரே பையா, சுனில் குமார் ஹே, சுனில் குமார் சுனில் குமார் சுனில் குமார்.
ம் ம் ம். ஆ, குமார், சுனில் குமார். ம்.
இதே ரே ஹோம் பியர் ஃபேக்டரி எதர் ஸ்டே பண்ணியிருக்கல?
ஆ, ஆ, ம். ஆமாம் ஆமாம்.
எதர் ஸ்டே பண்ணியிருக்கா?
ம் ம்.
ஓகே. கித்தனை வருஷமா ஸ்டே பண்ணியிருக்கீங்க?
ஒரு 10 இயர்ஸ்.
10 இயர்ஸ் இங்கே தான் ஸ்டே பண்ணிருக்கு.
ம்.
ரூம் சின்னதாக இருக்கே, சைஸ் என்ன ரூம் சைஸு?
10க்கு 10.
10க்கு 10 ரூம், சிங்கிள் ரூம்.
ம்.
எத்தனை பேர் இருக்கு உள்ள?
40 பேர் சாப்.
40?
ஆமாம் சாப்.
40 பேரும் 10க்கு 10 ரூம்லயே இருக்கா? எப்படி?
ஆமாம், இதே தான் சாப்.
இப்படியேவா?
ம்.
இப்போ இதெல்லாம் வந்தா
இதே தான் சாப்.
தூங்குறதெல்லாம்
அது என்ன சாப், இதே தான் தூங்குவோம்.
இப்படி இருக்கும். சென்னையிலேருந்து கவுஹாத்தி வரைக்கும் ட்ரெயினில் இப்படியே தான் போகிறாங்க. அதனால நம்ம நம்பி தான் ஆகணும்.
ம்.
40 பேரும் இந்த 10க்கு 10 ரூம்ல இருந்தா ஓட்டு போட்டிருக்கு, நம்பணும். இழிச்ச வாயன்.
ம்.
சரி சரி, டீக்கே டீக்கே. எல்லாம் எல்லாம் ஒரிஜினல், எல்லாம் ஒரிஜினல், நம்பிருங்க ஒரிஜினல். என்னது மாநாடுக்கு பஸ் கொடுக்க மாட்டாங்களா? நந்து வா, வை போன வை.
தலைவரே தலைவரே,
தலைவர்
என்னம்மா என்ன
ஏதோ
வணக்கம் தலைவர்.
சொல்லு, என்ன என்ன வேணும், என்ன
பதவிக்கு ஏதோ பேசணுமா உங்கள்கிட்ட, அதை கூப்பிட்டாங்க தான்.
தலைவரே, நீ இல்லை தலைவரே, இந்த காசு வச்சுக்கிட்டு.
சீக்கிரம் சொல்லு. ஏய் இங்கெல்லாம் எத்துன்னு வராத, என்னை பத்தி என்ன நினைச்சுக்கிற நீ? போய் நேரா பீச் வழியா வா போ, பீச்சுக்கு போயின்னு வா போ, இங்க நிக்காத போ.
ஏய் என்னடா நீ இந்த மாதிரி தலைவர் நேராக வரலாமா? நீ பணம் கையில் வச்சுன்னு சொன்னா நம்ம கூப்பிட்டு வந்திருக்க மாட்டேன் நான்.
என்னங்க அப்படி சொல்கிறீங்க? ஏதாவது பார்த்து பண்ணுங்க.
நம்ம போய் பீச் வழியாக இருந்தால் வரணும்.
பீச் வழியாவா?
ஆமாம், இங்கே பாரு ராமனா, நம்ம சில்வர் பீச்சுக்கு போகணும், அப்புறம் வந்து ஓல்டு பீச்சுக்கு வரணும், அப்புறம் தான் நம்ம வந்து ராக் பீச்சுக்கு வரணும்.
இல்லை புரியல எனக்கு. ஆ ஆ அப்படியா?
ஆ நீ வந்து குழம்புற, நான் சொல்கிறேன் பாரு.
சரி தலைவரே, நான் ம் ஆ ஆ
ஃபஸ்ட்டு சில்வர் பீச்சு, அதாவது இந்த தலைமையில் இருக்கிற செயலாளர் ஒருத்தவர், அவரை போய் பார்க்கணும்.
ஆ சரி.
அடுத்து ஓல்டு பீச்சுக்கு வரணும். ஓல்டு பீச் யார்?
ஆ
தலைவரோட பினாமிடா. அங்கேருந்து அங்கே வந்துடும்.
ம் ம் ம்.
அதுக்கப்புறம் தான் ராக் பீச்சுக்கு வரணும். ராக் பீச்னா என்ன?
சரி.
பாறை.
ஆ ஆ.
பாறைனா யாரு?
தலைவர்ரா, அப்புறம் தான் இங்கே வரணும், புரியுதா?
சரி சரி தலைவரே,
சொல்லு, பீச்சுக்கு போயிட்டு வரணும் சொல்லு.
ஆ போயின்னு வரியா?
பீச் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன் தலைவரே. ஆ ஆ ஆ
புரிஞ்சிச்சா? தெளிவா சொல்லிட்டியாடா? புது பசங்களை கூட்டுன்னு வந்து என் தாலியா இருக்கு.
ஆ சொல்லிட்டேன்,
சரி, நகரத்துக்குள்ள வேணுமா, ஒன்றியம் வேணுமா, இல்ல வட்டம் வேணுமா, இல்ல சிட்டிக்குள்ள வேணுமா, என்ன வேணும்?
புரியல, இல்லை புரியல தலைவரே
என்னன்னு சொல்லு.
ஐயோ ஏ
எனக்கு.
தலை சார் நான் பார்த்தேன்.
தெளிவா பேசுடா நீனு.
டேய், அதாவது சிட்டிக்கு அவுட்ரு அந்த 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 பக்கம் இருந்துச்சுன்னு வச்சுக்கியா 1500ல முடிஞ்சிடும்டா.
ம் ம் அப்படியா?
1000த்துல பேசி முடிச்சிடலாம். அது இந்த சென்னை மாதிரி பெரிய சிட்டினா லட்சத்துல ஆகும்.
ஓ
என்ன வேணும்னு சொல்லு. முதல்ல தலைவர்கிட்ட மன்னிப்பு கேளு. நீ கேளு, மன்னிப்பு கேளு.
ஆ சரி தலைவர், மன்னிச்சது தலைவர்.
புரிஞ்சிச்சா?
ஆ
ஏய் காலெல்லாம் விழாதடா, காலில் விழாதடா, எந்திரா.
சாரி தலைவர், சென்னையே போதும் தலைவர் எனக்கு.
ஆ சரி, அப்ப பாத்துக்கோ. பீச் வழியா கூட்டின்னு வந்துரு பாப்பா.
நான் கூட்டு வந்துடுறேன் தலைவரே, நான் கூட்டு வந்துடுறேன்.
ஆ ஒரு நிமிஷம் போன் வருது.
ஆ
என்னது மாநாட்டில் இருக்கிறியா? என்ன மாநாட்டில் என்ன வேலை பார்க்குற? நட்டு வச்ச பந்தலுக்கு பால் ஊத்துறியா? அப்பா பெரியாடுறா டேய், நம்ம பாவண்டா, ஏன்டா இப்படி பண்ணுகிறீங்க? ஐயோ மூட நம்பிக்கை முட்டாளுங்க. சரி வாடா, சீக்கிரம் வாடா. அட்டகாசம் பண்றானுங்க, மழை வரலன்னா தேங்காய் உடைக்கிறானுவோ, என்னென்னமோ பண்றானுவோ.
சரி,
அந்த அதிகாரி வராரு, வந்தானா நான் இல்லைன்னு சொல்லி அமுச்சு விடு.
ஆ சரி தலைவரே.
தலைவரை பார்க்கணும்.
யாரு தலைவர்?
ம்
இல்லைங்க, தலைவர் வெளில போயிருக்காரு.
பொதுச் செயலாளர்
பொதுச் செயலாளர் வந்து எவ்வளோ பிஸி, மாநாடு நடந்துகிட்டு இருக்கு, அவர் பிஸியாக சுற்றிக்கிட்டு இருக்காருங்க.
ம் ஏம்பா நீ இப்படி இப்படி வந்து பேசுப்பா நீ.
பொதுச் செயலாளர் இல்லை.
இல்லைங்க, அவர் இல்லை.
சரி.
அப்படியா?
ம் அந்த இவரு ஜானு, அவரை தலைவருக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சதே நான் தான்.
ஆ
அவரையும் நான் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சேன். இது இல்லாமல் ரைட்லேருந்து தலைவரை காப்பாற்றினது நான் தான்.
ம்
எங்கே பார்க்கணும்னு நாங்கள் பார்த்துக்கிறேன்.
ம்
ஒரு அதிகாரின்றதுல இது பண்ணுறீங்க. சரி சரி, பார்த்துக்கிறேன்.
ம் சரி
வரவும் போறோம் எல்லாம் தலைவர் நேரடியா பார்த்துக்கணும். அப்ப நான் எதுக்கு தான் இங்க 10 வருஷமா?
சரி தலைவரே.
என்னம்மா என்ன சொல்லிட்டு போறாரு?
அது ஒன்றும் இல்லை, அந்த ஜானு அப்புறம் வந்து அந்த மோதவெல்லாம் இவர் தான் உள்ளே கொண்டு வந்தாராமா.
ஆ ஆ சரி.
அப்புறம் ரைட்ல இருந்தா அதை காப்பாற்றினாராமா. அதிகாரி, முன்னாள் அதிகாரியாம், பார்க்கணுன்றான்.
இப்ப என்ன அவர் நேரா தலைவர் பார்க்கணுமாம்மா?
ஆமாம்.
ம்
முன்னாள் அதிகாரி தானே, இன்னாள் இல்லைல்ல.
ஆ
நம்மளாம் ஃபியூச்சர் அதிகாரிங்க, பார்த்துக்கலாம் நம்ம.
ஆ
வா பார்த்துக்கலாம் வா.
சூப்பர் தலைவர். ஆ
சரி சரி.
என்னது வந்து தொலையாத மாநாடு பா.
சார், paridhabangal சேனல் வந்து எதுவும் தப்பா பேசுற மாதிரிலாம் எதுவும் இல்லையே சார். அவங்க நல்ல விழிப்புணர்வு தான் ஏற்படுத்தியிருக்காங்க. அவங்க மேல எதுக்கு சார் கேஸ் போட்டிருக்கீங்க?
மேடம், இதில் எதுல நீங்கள் வந்து விழிப்புணர்வுன்னு சொல்கிறீங்க? அவங்க வந்து கலவரத்தை தூண்டுற மாதிரி பேசுகிறாங்க மேடம். அந்த அந்த ஜாதி பையன் வந்து என்ன சொல்லியிருக்காங்க, மூஞ்சில வந்து மிளகா பொடியை போட்டு அந்த பையன் வெட்டியிருக்கான் அப்படின்றாங்க. அந்த பையன் 2 பேரும் கையில கத்தியை கொடுங்க, 2 பேரும் ஒன்றா சண்டை போட விடுங்க, அப்போ தெரியும் யார் பெரிய ஆளுன்னு கேட்டிருக்காரு. இந்த மாதிரிலாம் பேசலாமா? இது வந்து ஒரு மாதிரி வன்முறையை தூண்டுற மாதிரி இருக்கு மேடம். இது வந்து சரியில்லை. நான் என்ன சொல்றேன், அந்த சேனலை வந்து பேன் பண்ணணும் மேடம்.
ம்
நிரந்தரமா அந்த சேனலை மூடணும். இதுதான் கரெக்டாக இருக்கும்.
சார் எப்படி, அதாவது ஜாதி வெறி தூண்டுற மாதிரி யார் பேசினாலும் இந்த மாதிரி கொதிச்சு பேசுவீங்களோ?
கண்டிப்பா மேடம். யாரும் அநியாயத்தையும் தட்டி கேட்குற ஆள் நானு.
அங்க பாருங்க அவர் எப்படி பேசிட்டு இருக்காருன்னு.
யார் போட்ட எலும்பு துண்டுக்கு நீங்கள் எப்படி ஒரு வீடியோ போட்டீங்க? எச்ச நாய்களா, அறிவு வேணாம். ஒரு வீடியோ போடுறதுக்கு முன்னாடி குரு பூஜையை பற்றி பேசுகிறீங்க. குரு பூஜையை பற்றி பேச உங்களுக்கு தகுதி என்ன? உங்களுக்கு தகுதி என்ன இருக்குது?
இதை கேட்பீங்களா நீங்க?
சரி, இவரை விடுங்க, அங்க பாருங்க, அவரை பாருங்க.
இந்த தமிழ் சமூகத்துக்கு உண்மையிலே வந்து ஒன்று தெரிஞ்சாகணும். என்னன்னு கேட்டிங்கன்னா, நீ வந்து வெள்ளாளரா வெள்ளாளரில் தான் திருமணம் முடிக்கணும். நீ தேவேந்திரரா தேவேந்திரரில் தான் பண்ணணும், தேவரா தேவரில் தான் பண்ணணும், கவுண்டரா கவுண்டரில் தான் பண்ணணும், பறையரா பறையரில் தான் பண்ணணும். அதை விட்டுட்டு சாதியை ஒழிக்கிறேன், அதை ஒழிக்கிறேன், இதை ஒழிக்கிறேன்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து இந்த ஆடு மாடு மாதிரி வந்துட்டு யார் யார் கூட வேணாலும் யாருன்னா இருக்கலான்ற மாதிரி அப்படி வந்து இருந்தால், அப்படி அந்த பரப்புரையை மேற்கொள்பவர்கள் இந்த தமிழ் சமூகத்துக்கு விரோதிகள் அவர்கள்.
இவர் வேற யாரும் இல்ல, நம்ம அண்ணனுக்கு நெருக்கமானவர் தான். என்ன பண்றது, ஊர்ல சாதி பெருமை பேசுறவங்க நிறைய பேர் அண்ணனுக்கு நெருக்கமா தான் இருக்காங்க. சரி, நம்ம அதை அடுத்த அடுத்த ஷோல பேசுவோம். இங்க பாருங்க, அப்படி
என்ன நீங்க பொண்ணு கேட்டா கொடுக்குறோம்மா.
இவரெல்லாம் பாருங்க, மதத்தை வச்சு அரசியல் பண்றவர் தானே. கொன்னவங்களுமே இந்து தான், செத்தவங்களும் இந்து தான். எப்படி பேசிட்டு இருக்காரு பாருங்க, கொஞ்சம் கூட சம்மந்தம் இல்லாம ஏதோ ஒண்ணு பேசிட்டு இருக்காரு.
மேடம், இதெல்லாம் நீங்க பேசுறதுக்கு வந்து நல்லா தான் மேடம் இருக்கும். உங்க வீட்டுல ஒண்ணு நடந்தா தெரியும், அப்பதான் அந்த வழி தெரியும். நீங்க வந்து பேசுங்க பேசுங்க பேசுங்க, உங்க வீட்டுல நடந்தாதான் தெரியும்.
அதான் நான் பார்த்தேன், என்னடா இன்னும் இந்த டைலாக் வரலையேன்னு. ஆவுன்னா அந்த டைலாக்கை போட்டுருது. யாராவது ஒருத்தவங்க வந்து ஏன் சாதி பாக்குறீங்க, இல்லையா அவங்க கரெக்டா தானே சொன்னாங்க அப்படின்னு பேசிட்டா போதும். அவங்க என்ன சாதி, எந்த சாதியில பிறந்திருக்காங்க, அவங்க அம்மா அப்பா என்ன சாதி, எந்த சாதியில பொண்ணு எடுத்திருக்காங்க, எந்த சாதியில பொண்ணு கொடுத்துருக்காங்கன்னு ஒரு DNA test, urine test, blood test எல்லா டெஸ்ட்டையும் எடுத்து விடுறது. வேற வேலையே இல்லை. உங்களெல்லாம் திருத்தவே முடியாது, போங்க.
போங்க போங்க, நீ போ, நம்ம கேஸ் போடுவோம்.
ம்.